Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ் தோழி வந்து ஒருத்தர் சுடிதாருடைய ஸ்லீவ் வந்து ரொம்ப ஈஸியாக கட்டிங் சொல்லித்தர கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து ப்ளவுஸுடைய ஸ்லீவுக்கும் சுடிதாருடைய ஸ்லீவுக்கும் நம்ம வந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் தான் வருது. ஆனால் அதை தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா அளவுக்காரங்களுக்குமே வந்து சுருக்கம் இல்லாமல் ஒரு சைடு மேல் பக்கமாகவும் ஒரு சைடு கீழ் பக்கமாகவும் இழுத்துட்டு இருக்க மாதிரி பிரச்சனை இல்லாமல் சம அளவில் சுருக்கம் இல்லாமல் கரெக்டான கைப்பகுதி வந்து உங்களாலேயும் கட் பண்ண முடியும். இப்போ சுடிதாருடைய ஸ்லீவுக்கும் ப்ளவுஸுடைய ஸ்லீவுக்கும் எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மட்டும் நம்ம பார்க்கலாம். ப்ளவுஸுக்கு வந்து கைப்பகுதி வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபுல் ப்ரெஸ்டுடைய சுற்றளவை வச்சு தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும். அப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கையுடைய கேப் ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவில் வரும். இப்போ கேப் ஹைட்டில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது அப்படின்னா தான் நமக்கு வந்து கைப்பகுதியும் ஆம் பகுதியும் சுருக்கம் அடிக்கிறது, இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, சுருண்டு சுருண்டு மேலே வர்றது, இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து கேப் ஹைட் வந்து சரியாக இல்லாதனால தான் நமக்கு வரும். இப்போ ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் வந்து கேப் ஹைட் வந்து எப்படி எடுக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து 34 to 35 இந்த ரெண்டு அளவுக்காரங்களுக்கும் மார்பு சுற்றளவை வச்சு கையுடைய கேப் ஹைட் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சை வந்து 12ஆல் நம்ம டிவைடு பண்ணணும். 12 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப் ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஃபார்முலாவாக நம்ம வந்து வச்சுக்கணும். எந்த மார்பு சுற்றளவு, அதாவது 32, 30, 34, 36, 38 இந்த மாதிரி நமக்கு வந்து எந்த அளவுகள் வந்தாலும் 12ஆல் நம்ம டிவைடு பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கையுடைய கேப் ஹைட் வந்து சரியான அளவாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து 34 இன்ச்சை 12ஆல் நம்ம டிவைடு பண்ணலாம். 34 டிவைடு 12. இப்போ பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சுக்கு வந்து 2.83 பாயிண்ட் வந்திருக்கு இல்லைங்களா? இதை வந்து நம்ம 3 இன்ச்சை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா கூட நம்ம எடுக்கலாம், கம்மியாக எடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதனால வந்து ரவுண்டாக நம்ம வந்து 3 இன்ச்சாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 35 இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆன்சர் வருதுங்கிறது நம்ம பார்த்துடலாம். 35 டிவைட் 12 இப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2.16 பாயிண்ட் வருது இல்லைங்களா? இதை வந்து நம்ம 3 இன்ச்சு கேப் ஹைட்டாகவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ 35 இன்ச்சு மார்பு சுற்றளவுக்கு வந்து 3 இன்ச்சு கேப் ஹைட் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்குமே வந்து 12ஆல் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஷோல்டருடைய அளவு வந்து 15 இன்ச் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ஃபுல் ஷோல்டருடைய அளவு. இப்போ ப்ளவுஸுக்கு நம்ம எப்படி ஷோல்டருடைய அளவு எடுப்போம் அப்படின்னா இந்த 15 இன்ச்சை வந்து 2ஆல் டிவைடு பண்ணணும். இப்போ 15 இன்ச்சை வந்து 2ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 7.5 வருது இல்லைங்களா? இந்த 7.5ல வந்து மைனஸ் வந்து 2 இன்ச் நம்ம பண்ணுறோம். இந்த 2ங்கிறது ஃபார்முலா தான். எத்தனை இன்ச் ஷோல்டருடைய அளவு வந்தாலும் 2ஆல் டிவைடு பண்ணி 2 இன்ச்சை நம்ம வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆன்சர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 7.5ல வந்து மைனஸ் 2 இன்ச் பண்ணோம் அப்படின்னா 5.5 5.5 இன்ச் வருது இல்லைங்களா? அடுத்த அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 34 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா அதே 15 இன்ச்சு தான் வருது. இப்போ இந்த 15 இன்ச்சை வந்து 2ஆல் டிவைடு பண்ணலாம். டிவைட் பண்ணால் அதே தான் 7.5 இன்ச்சஸ் தான் வருது. இப்போ இதே அளவில் வர்ற ப்ளவுஸுக்கு வந்து நம்ம 2 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிட்டு 2ஆல் டிவைட் பண்ணி 2 இன்ச்சை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா வர்ற அளவை வந்து நம்ம ஃபுல் ஷோல்டருடைய அளவுக்கு நம்ம வந்து எடுக்கணும். இதே வந்து சுடிதார் அப்படின்னா 7.5ல வந்து 1 இன்ச்சை மட்டும்தான் நம்ம மைனஸ் பண்ணணும். சுடிதாருக்கு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவுக்கு வந்து எப்படி மாறுதுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ 1 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணணும் அப்படின்னா 6.5 வரும் இல்லைங்களா? இதுதான் வந்து சுடிதாருடைய ஷோல்டருடைய அளவாக நம்ம எடுத்துக்கணும். ப்ளவுஸுடைய ஷோல்டர் அளவை விட சுடிதாருடைய ஷோல்டர் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச் வந்து அதிகமாக வைக்கணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம சுடிதாருக்கு வந்து நார்மலான நெக்கு தான் பேக் சைடில் வைப்போம். இதுவே வந்து ப்ளவுஸுக்கு அப்படின்னா நம்ம வந்து ஆவரேஜாக 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பேர் மட்டும்தான் 5 இன்ச்சு, 6 இன்ச்சு பேக் சைடு வந்து இறக்க வைப்பாங்க. 100ல் 90% பேர் 7 இன்ச்சுக்கு மேலே தான் வந்து பேக் சைடுடைய பின் முதுகுடைய உயரம் வந்து 7 இன்ச்சு, 7.5 இன்ச்சு, 8 இன்ச்சு, 8.5, 9 இன்ச்சு அந்த மாதிரி இறக்க வைப்பாங்க. அப்படி நம்ம இறக்க வைக்கிறதுனால தான் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து நமக்கு வர்ற ஷோல்டருடைய அளவில் 2 இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு வர்ற ஆன்சரை வந்து ஷோல்டருடைய அளவாக நம்ம எடுக்கணும். இதுவே சுடிதாருடைய ஷோல்டருடைய அளவு அப்படின்னா நம்ம 2 இன்ச் மைனஸ் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் மைனஸ் பண்ணணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து சுடிதாருக்கு 5 இன்ச்சுலேருந்து 6 இன்ச் வரைக்கும் தான் 100ல் 90% வந்து கழுத்துடைய இறக்கம் வந்து வைப்பாங்க. 10% காரங்க பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச் 8 இன்ச் அந்த மாதிரி பேக் சைடில் வந்து இறக்க வைப்பாங்க. பேக் சைடில் வந்து சுடிதாரில் இறக்க வைக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம இதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். 2 இன்ச் மைனஸ் பண்ணணும். ஷோல்டருடைய அளவு சரியான ஷோல்டர் அளவுல இருந்து நம்ம 15 இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணி வர்ற ஆன்சர்ல இருந்து 2 இன்ச் மைனஸ் பண்ணி ப்ளவுஸுக்கு எப்படி நம்ம அளவு எடுக்கிறோமோ அதே அளவை வந்து சுடிதாருடைய பின் கழுத்து வந்து இறக்கமாக நம்ம வந்து 7 இன்ச்சுக்கு மேலே வைக்கிறோம் அப்படின்னா இதே ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். அதே நீங்கள் வந்து நார்மலாக 6 இன்ச் 7 இன்ச்சுக்கு உள்ள நீங்கள் வந்து 4 இன்ச் 5 இன்ச் அந்த மாதிரி தான் பேக் சைடுக்கு வந்து சுடிதாருக்கு வந்து நீங்கள் இறக்க வைக்கிறீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டருடைய அளவு வந்து அதிகமாக வேணும். 1 இன்ச் மட்டும் நீங்கள் மைனஸ் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இப்படி எடுத்திருக்கிற அளவை வச்சு எப்படி கையுடைய மெஷர்மெண்ட் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.